வணக்கம் நண்பா. இன்னைக்கு Sunhang S H ஐநூற்றி தொண்ணூத்தெட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வே பாயிண்ட் ரிலேட்டட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வே பாயிண்ட் எப்படி அடிக்கிறது, என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் இந்த Sunhang H S H ஐநூற்றி தொண்ணூத்தெட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறதான் காட்ட போகிறேன். இப்போ நம்ம நார்மலாக எந்த ஒரு ஸ்க்ரீனில் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி மேப் ஸ்க்ரீனில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி காம்பஸ் ஸ்க்ரீனில், இல்லை ஏஎஸ் ஸ்க்ரீன் எதில் இருந்தாலும் சரி, ஒரு டைம் மெனு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வே பாயிண்ட்னு ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். அந்த வே பாயிண்டில் வச்சு இங்கே வந்து உங்களுக்கு பல ஆப்ஷன் இருக்குது. Manual input, manual input, display setting, display measure, waypoint list, waypoint near, delete waypoint அப்படின்னா இங்கே வந்து எப்படின்னா, மேனுவல் இன்புட்னா உங்களுக்கு வந்து இருக்கிற மார்க்கில் இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம ஏற்றுறோம்ல, அதுதான். அதாவது நான் வந்து ஒரு மார்க் அடித்து அதில் வந்து நான் நினச்ச மாதிரி லேட்டிடியூட் லாட்டிடியூட் நம்பர் வைக்கணும்னு சொல்கிறவங்களுக்காக உள்ளதா மேனுவல் இன்புட்டு. இதில் நீங்கள் வந்துட்டு என்ன நம்பர் வேணும், என்ன நேம் வேணும், என்ன கலர் வேணும், என்ன மாதிரி நம்பர் வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எது தேவையோ, இப்போ நான் அறுநூற்றி தொண்ணூத்தாறுன்னு இருக்குது, ஆறுக்கு பதிலாக எட்டு வேணும்னா எட்டு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு நான் ஓகே கொடுத்தேன்னா ஓகே கீழே இறக்கிட்டு ஓகே கொடுத்தா இது வந்து சேவ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வே பாயிண்ட் வந்து பில் பண்ணிக்கலாம். அடுத்து டிஸ்பிளே செட்டிங்ஸு. ஸோ நேம் எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளேல எப்படி தெரியணும், நேமு, ஐக்கானு, கலர் எல்லாம் எப்படி, அதுக்கப்புறம் மெஷரு, வே பாயிண்ட் லிஸ்ட்டு. இந்த வே பாயிண்ட் லிஸ்ட்டை இப்படியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா இங்கே வந்து ரெண்டாவதுன்னு கொடுத்துருக்கா, இந்த ரெண்டை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வே பாயிண்டோட லிஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையானது, அதாவது இப்போ வெளியில் இருக்குது, இப்போ ரெண்டாவது கிளிக் பண்ணோம்னா வே பாயிண்ட் லிஸ்ட் வந்துடும். தெரியுதுங்களா? ஏன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, waypoint, waypoint list, route, track, turn, zoom in, out, mark, cursor, இந்த மாதிரி இந்த ஆப்ஷன் எல்லாம் டேரெக்டாக அந்தந்த பட்டனை கிளிக் பண்ணாவே எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் அங்கே வந்துடும். வே பாயிண்ட் லிஸ்ட் வந்துருதுங்களா? இதுலேயே நமக்கு வந்து ஒம்போதுன்னு இருக்குது. அடுத்து வந்து பத்து, பத்து டூ. ஸோ எங்கெங்கெல்லாம் நமக்கு என்னென்ன வே பாயிண்ட் இருக்கோ அதை வந்து இப்படி கொடுத்து கிளிக் பண்ணி ஒவ்வொரு பேஜ் பேஜாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படியே வெளியில் வந்தால் மறுபடியும் வந்து வே பாயிண்ட் நியருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் டெலிட் வே பாயிண்ட், நமக்கு தேவைன்னா அந்த வே பாயிண்ட் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். அதாவது சிங்கிள் சிங்கிள் வே பாயிண்டாகவும் டெலிட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைன்னா ஆல் டெலிட்டாகவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிங்கிள் வே பாயிண்ட்ல உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர், அதாவது ஏதாவது குறிப்பிட்ட மார்க்கை மட்டும் டெலிட் பண்ணிக்கலாம். டெலிட் ஆல் வச்சு டிக் என்ட்ரு கொடுத்துட்டேன்னா இருக்கிற எல்லா மார்க்குமே வந்து டெலிட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வே பாயிண்ட் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சேட்டலைட் பிடிச்ச முன்னாடி இந்த ஏழாவதுன்னு இருக்குதுங்களா, இதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து மார்க்கு விழுந்துரும். அதாவது வெளியில் ஏதாவது ஒரு ஸ்க்ரீனில் இருக்கீங்க, இப்போ ஏழை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு மார்க் விழுந்துரும். ஆனால் இப்போ நமக்கு சேட்டலைட் பிடிக்காதனால அந்த ஆப்ஷனே வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்படி நம்ம வந்து வே பாயிண்ட் ஆப்ஷனை வந்து இந்த Sunhang ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டில் எப்படி ஒரு வே பாயிண்ட்டை பதிகிறது, அதாவது நீங்களாக எப்படி பதிகிறது, நம்ம எப்படி மார்க் அடித்து பதிகிறது, அந்த வே பாயிண்ட்டை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.